தம்பி, என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போற?
மேகி செய்ய போறோம்.
மேகியா?
ஆமா.
நீங்களே செய்வீங்களா?
நாங்க செய்வோம்.
ஆ.
ஏய், தின்றா.
நான் சின்ன தம்பி, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கிறேண்ணா.
என்ன ஆளே பார்க்க முடியல?
அது பார்க்க முடியல, இப்ப நான் கொஞ்ச நாள் வெளியே போயிருந்தேன்.
ம், ம், ம்.
அதான் வந்தேன்.
என்ன பசங்க இருமுறாங்க?
உடம்பு சரியில்லை பசங்க எல்லாம்.
உடம்பு சரியில்லையா?
சரி, போ.
என்ன சின்ன தம்பி, என்ன குழம்பு வைக்க போறீங்க?
ஒரு கறி குழம்பு தான்.
என்ன கறி?
நம்ம கோழி இருக்கு.
கோழிக்கறியா?
அந்த ஈரல் அதெல்லாம் போட்டு.
ஆ, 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 ஆ.
ஈரல், கோழி கால் அதெல்லாம் போட்டு.
அதெல்லாம் போட்டு குழம்பா?
நம்ம எங்க கறி வாங்க போறோம்? நம்ம எங்க கறி கிடைக்கும்?
மீன் பிடிக்க போவியா ஜிலேபி, போலையா?
போகல. பசங்களெல்லாம் உடம்பு சரியில்லை, எதுவுமே சரியில்லை, நான் எங்க போகிறது? சொல்லு பார்க்கலாம்.
அதான் அந்த குழந்தை ரொம்ப டயர்டா இருக்கானே.
நல்லா இருந்தான், உடம்பு சரியில்லை, என்னன்னு தெரியல. என்ன பண்ண முடியும்? ஆவாள் இது, ஆவாள் இது. பாரு, எங்க குழம்பு எப்படி வைக்கிறேன்னு.
கோழி குழம்பு இன்னைக்கு தான் பாக்குறேன். நீங்க எந்த ஸ்டைல் வைக்கிறீங்க பாக்கலாம்.
எங்க வைக்கிறது? இந்த மாதிரி கறி கூட வாங்கல. அந்த கோழி கால் அதெல்லாம் போட்டு, அந்த கோழி தலை எல்லாம் போட்டு அப்படியே செய்யலாம் அந்த.
செய்யலான்னு. பசங்க எல்லாருக்கும் உடம்பு சரி, நல்லா காட்டா வை பார்க்கலாம். காரங்காரம் போட்டு. வேலைக்கு போலையா எங்கேயும்?
எங்க போகலன்னா, பசங்களெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு.
ம், ம்.
பாருங்க. என்ன பண்றதுன்னு தெரியல.
ம், ம், ம். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறது தானே?
எங்க கூட்டு போறது? நான் நல்லா வெளியே போகல.
ஆ, ஆ. என்ன நசுக்கிற?
பூண்டு நசுக்கிறேன்.
பூண்டா?
ஆ.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் கோழி கறி தானா?
நம்ம ஏதோ ஒன்று கொய்கரெல்லாம் இல்லை, ஏதோ அந்த கால் அதை போட்டு இது போட்டு
காலு தலை அந்த மாதிரி போட்டா. கடுகு போட்டு உடனே பூண்டு போட்டுருவீங்களா?
ம் ம். நான் அவங்க வீட்டுக்கு என்ன ஒரு நாள் போ.
என்ன ஊர் அவங்க?
அவங்க வயலூர்.
வயலூரா?
ஆ,
வயலூர்னா உத்தரமேரூர் வயலூரா?
இந்த வயலூர், கல்பாக்கம் வயலூர்.
கல்பாக்கம் வயலூரா?
ஆ
என்ன தம்பி, நீ கோழி எல்லாம் வந்து இந்த காலு தலைலாம் போட்டு நீ இது கால்லாம் எல்லாம் தீச்சிட்டு வச்சுட்டு போலக்குதே.
ஆ.
ஆ
சொன்னாலும் தெரியும்.
பாலார்.
வயலூர் பழம் பெரிய பழம்.
ம். சின்ன தம்பி, இது செஞ்சா வித்தியாசமா செய்யறியே. நல்லா பூண்டுலாம் அழகா அப்படியே நல்லா தீஞ்சி வருது.
ஏன் என்ன பண்றது, நம்மளுக்கு தெரிஞ்சதான் செய்ய முடியும்.
நல்லா நீங்க டிஃப்ரெண்டா செய்றீங்களே, சிம்பிளா செய்றீங்க, ஆனா பாக்கிறதுக்கு நல்லா சூப்பரா இருக்குது.
இது நம்மளுக்கு தெரிஞ்சதான் செய்ய முடியுங்க.
நல்லா செய்றீங்கப்பா. என்ன ஒரு டெய்லி மழை பெய்யுது நைட்ல, என்ன ஒரே பிரச்சனை தானா?
அது என்ன பண்ண சொல்றேன், அந்த மழைனால தான் பிரச்சனையே.
மழை இல்லைன்னா எங்காச்சும் ஒதுங்கிங்க.
நிஜமா எங்க வீட்டு அம்மா 50 வாட்டி கும்பிட்டாங்க சாமி மட்டும்.
எதுக்கு?
இந்த இவன் பண்ண வேலைக்கு மழை வரக்கூடாது, மழை வரக்கூடாதுன்னு.
ஓ, மழை வரலான்னு கும்பிடுறீங்க.
ஏன்னா செல்லு எதுவுமே இல்லை. இன்ஜினுக்கார வெறும் பயமா இருக்கு, எங்க பாம்பு எதனா வந்துருமான்னு.
நாலா பக்கம் ஓப்பன் தானா?
அதனாலதான் பயமே நைட்டு.
ராத்திரி 8 வாரத்தை சாமி கும்பிட்டானே, மழை வரக்கூடாது.
மழை வரக்கூடாது சாமி கும்பிடுறீங்களா? எல்லாம் மழை வரணும்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுறாங்க, நீங்க மழை வரக்கூடாதுன்னு சாமி கும்பிடுறீங்க.
மழை வர அவங்க மழை வந்து வீடு வாசல் இருப்பாங்க. நம்ம பசங்க வச்சுக்கணும், பாம்பு வரும், தேள் வரும், எல்லாமே வரும்.
ம் ம்.
நம்ம எப்படி தூங்க முடியும்?
அப்படியே மழை வரட்டா நைட்டு விடிய விடிய மழை நிக்கிற வரைக்கும் அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருப்பீங்களா? ஆ ஆ ஆ ஆ பார்த்துனே இருப்பீங்க.
பசங்க வந்தா தூங்குவாங்க, நாங்க பார்த்துனே இருப்போம். காலை வெடிஞ்சதுதான் தூங்குவோம்.
ஆ ஆ.
அவ்வளோதான் போட்டு மூடிடணும்,
ம். அது என்ன பண்ணும்? அப்படியே மூடி கொஞ்சம் வதங்கணுமா?
வதங்கணும்.
ஆ ஆ.
அது வதக்கிட்டு அப்புறம் தான் அப்புறம் மிளகா போட்டு செய்யணும்.
ம் ம். சின்ன தம்பி, உங்கள்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இல்லையா?
பேங்க் நம்பர் என்கிட்ட எதுவுமே இல்லைண்ணா.
இது இருக்காது. ஆமா, ஆதார் கார்டே இல்லை, எங்க அக்கௌண்ட் நம்பர் இருக்கும்?
என்கிட்ட ஆதார் கார்டு இல்லை, எதுவுமே இல்லை. நான் என்ன பண்ண முடியும்?
ஒருத்தர் வந்து அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காரு ஒருத்தர்.
ஆ ஆ ஆ
அது வந்து இதுல வந்து துபாயில இருந்து அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காரு.
ஆ.
அதான் உனக்கு தான் இல்லையே, என்ன பண்றது ஒன்றும் புரியல. ஆ.
அடி.
கேட்டுனே இருக்கிற என்ன.
ம், ம். யார் தெரிஞ்சவங்க கிரிஞ்சவங்க?
நம்ம என்னை பத்தி உனக்கே நல்லாவே தெரியும்.
தெரியும், ஆமா, ஆமா, ஆமா.
எது கம்முண்டு எனக்கு நல்லாவே தெரியும், எதுவுமே இல்லைன்னு உனக்கு தான் தெரியும்.
அதான் நான் சொன்னேன்.
ஆ.
சரி, என்ன பண்றது பாவம். ஆ. நான் எங்கெங்கயோ முட்டி மோதுறேன் சின்ன தம்பி. ஆதார் கார்டுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் கொடுன்னு கேக்குறாங்க.
ம்.
அன்னைக்கு கோயம்பேடு ஹெட் ஆபீஸ் போயிருந்தோம்.
ஆ.
அன்னைக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப், இந்த லோக்கலுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ.
அதான் ஒண்ணுமே ப்ரூஃப் எதுவுமே இல்லையே.
ஆ. என்ன பண்ண முடியும்?
எதனா ஒரு ப்ரூஃப், ஆதார் கார்டை வாங்கிட்டா டக்கு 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 எல்லாத்தையும் வாங்கிடலாம்.
ஆ. டக்குனு கொண்டு.
ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் கிடைக்க மாட்டேங்குது.
என்ன பண்றது நானு? என்னங்க வேற நான் பண்றது வேற வித்தியாசமா இருக்குமா?
ம். சமையல்லாம் நீ தான் செய்வியா?
ஆ, யார் செஞ்சான்னா அது எப்படி செய்ய அந்த குழந்தை வச்சுக்கின்னு.
வச்சுக்கணும், ஆமால்ல.
ஆ.
பரவாயில்லப்பா, அந்த மாதிரி இப்போ புரிஞ்சுக்கணும்ப்பா. இப்போ ஆம்பளைங்கனாக்கா லேடிஸ் கஷ்டத்தை புரிஞ்சு வேலை பார்க்குறீங்க, பரவாயில்ல. ம்.
நம்மளது என்ன கேஸா?
ம்.
அங்க போய் உக்காந்து அங்க போய் நின்று ஒன்று குழந்தை வச்சுக்கினே பண்றதுக்கு.
ம் ம், ஆமாம், அடுப்பா எரியணும், உள்ள உள்ள தள்ளணும், தண்ணி மொண்டாரணும், காய் அரியணும்.
ரொம்ப கஷ்டம்தான்.
ஆம்பளைங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஓடலாம், ஓடிடலாம்.
ம்.
ம். ஏன் பசங்களுக்கு என்ன காத்து கருப்பு மாதிரி என்ன ஆச்சா?
ஆமாண்ணா, அது பிடிச்சிக்கின்னு தான் 4 நாளாக படாத கெத்து பட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த காற்று கருப்பு பிடிச்சிக்கின்னு 4 நாள் எங்கேயுமே போகாம இப்போ அந்த சின்ன பையனை வேறு பிடிச்சிக்கிச்சு.
ம். ஆ ஆ ஆ. ம். ஹாஸ்பிட்டல்லாம் போக மாட்டீங்களா நீ? அந்த வேப்பில தானா?
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 1000 2000 ஆகும், அவங்க கொடுப்பாங்க. அவங்க போகிறது நம்மள போய்.
ம் ம் ம்.
ஆ.
என்ன பண்ணுவீங்க அதுக்கு?
என்ன வந்து காது வந்து எங்கன்னா வேப்பில அடிச்சா, எங்கே விபூதி வச்சா, அங்கே போனால் நான் உண்டு ஆளான்னா என்ன பண்ண முடியும்னு அப்புறம் தான் யோசிக்கணும்.
ஆ ஆ. ம் ம் ம்.
ம்.
பையன் வந்து ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போறாங்களா?
ம்.
அனுப்பாம விட்றாத, அனுப்பு. ஆ?
ம்.
வா, நல்லா அழகா தீச்சி நல்லா க்ளீன் பண்ணிக்கிற.
ம், இப்படி தான் தீக்கணும்.
ம் ம்.
எவ்வளோ அதுவும் கோழி காலுக்கு காசு வாங்குறாங்களா சின்ன தம்பி?
ஆ, காசு தானே.
ஆ, எவ்வளோ அது?
அது என்ன, 30 ரூபா இருக்கும், 40 ரூபா இருக்கும்.
ஆ, ஆ.
வசதி மட்டும் தான் சொல்லு. நாங்கெல்லாம் இப்படி தான் செய்வோண்ணா. இந்த கோழி தலை, கோழி கால், நல்லா கறி.
ஆனா கறியை விட அதான்ப்பா டேஸ்டா இருக்கும். அந்த தலை கால் அதான்ப்பா டேஸ்டா இருக்கும். அதுக்கு முன்னாடி சும்மாவே கொடுப்பாங்க கடையில, இப்ப காசு வாங்குறாங்க உங்களுக்கு.
அதுக்கு மேல தருவாங்க. என்னைக்கு இந்த எம்ஜிஆர் வந்து சேர்ந்தாங்களோ, இன்னிலிருந்து அவர் வேலையே இல்லை. அது
எதுவுமே ஃப்ரீயா தர மாட்டாங்கல்ல? அவனுக்கு காசு கொடுத்து கொடுத்து பழக்கப்படுத்திட்டாங்க. நானும் ஒரு 2 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் உங்களை. நானும் எங்கெங்கேயோ புகுத்தி கேம்ப் கேம்ப் போடுறாங்க. நானும் தாலுகா ஆஃபீஸ்லாம் போய் கேட்டு பார்க்குறேன். ஒரு ஆதார் கார்டு ஒன்று வாங்கிடலான்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது தம்பி. என்ன பண்றது? எல்லாரும் வீடியோ பார்க்குறவங்களாம் அவங்க நீங்க ஆதார் கார்டு வாங்கி கொடுங்க, ஆதார் கார்டு வாங்கி கொடுங்கன்றாங்க. காசு கொடுத்தா கொடுக்குற மாதிரி இருந்தா பரவாயில்லையே, வாங்கிடலாம். பட் இது அவன் வந்து என்னதான் ப்ரூஃப் போகணும், ப்ரூஃப் போகணும்னு கேக்குறாங்களே, ப்ரூஃப் எங்க போறது? லைட் இந்த கம்பத்துல லைட் இல்லையா?
லைட் இல்ல. எந்த கம்பத்துமே லைட் இல்ல.
ஏம்மா, நீங்க இருக்கிறீங்க ஒரு 15 வீட்டுக்காரர், லைட்டு போட்டா என்னப்பா?
அவர் வரவே மாட்றாரு, அந்த சைடு வரவே மாட்றாரு.
என்னப்பா, நீங்களும் மனுஷங்க தானேப்பா, என்னப்பா அநியாயமா இருக்குது? ஆ? ஒரு லைட் ஒண்ணு போடுறது என்னப்பா இருக்குது? ஒரு வீடு கட்டி கொடுக்க வசதி இல்லை. சரி, மக்கள் இவ்வளவு குழந்தைங்க இருக்கிற ஒரு லைட் போடுறதானப்பா. இந்தா, மேகி செஞ்சிட்டீங்களா?
ஆ, செஞ்சுட்டாங்க.
ஆ. மழை அடிச்சா, காத்தடிச்சா அந்த குடிசை தானா?
இந்த குடிசை தான். மழை அடிச்சாலுமே, புயலே அடிச்சாலுமே, புயலே வந்தாலுமே குடிசை தான்.
குடிசை தான்.
ஆ.
ஆ.
அது அவனுக்கு உடம்பு சரியில்லையா?
ஆ, அவனுக்கு.
என்ன அடிக்கிற இந்த மிளகா? மிளகு அடிக்கிறியா?
மிளகு, மிளகு நசுக்கிறேன்.
போடு, போடு, நிறைய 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 மிளகு போடு. பசங்க உடம்பு ஜுரம் கிரம் அடிச்சா கூட கேட்கும்.
సపోర్ట్. ఏడ ఉండే సపోర్ట్. ఇద్దరు సపోర్ట్ ఉండరా? అది ఆ సపోర్ట్ వేరా, ఈ సపోర్ట్.
காரத்துக்கு என்னென்ன போட்டு? பச்சை மிளகா போட்டிருக்கீங்க, அப்புறம் மசாலா போடணுமா? மிளகாத்தூள்லாம் போடணுமா?
ஆ, மிளகாத்தூள் போடணும்.
சோறு ஆக்கிட்டியாம்மா? இனிமே தான் ஆக்கணுமா?
இன்னும் சோறு ஆகணும். எங்க மழை வந்துடுமா, பயமா இருக்குது.
இல்ல, இல்ல, மழை வராது. மழை வந்து 10 மணிக்கு மேல தான் வருது. ஆனா 10 மணிக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடணும்.
ஃபோன்ல பார்த்தீங்கன்னா?
ஆ?
ஃபோன்ல சொன்னாங்க, மழை வருது.
ஃபோன்ல இல்ல, டெய்லி அப்படி, இந்த வாரம் ஃபுல்லா அப்படித்தானே வருது. சின்ன தம்பி, ஒரு நாள் எனக்கு அந்த நிகழ்ச்சி பண்ணி காமியேன்.
என்ன நிகழ்ச்சி?
நீ அந்த பீப்பிலாம் ஊதுறியே. ஆ? சின்ன தம்பிக்குள்ள எவ்வளவு பெரிய திறமை இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிவிக்கலாம். அந்த பீப்பி ஊதிட்டே பாட்டு பாடுவல்ல?
ஆ.
வாயில பாடுவியா இல்ல பீப்பிலே பாடுவியா?
பீப்பில தான் பாடுவேன்.
இந்த நாதஸ்வரமா?
ஆமா.
ஆ, ஆ. ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்தி காமிக்கலாம் மக்களுக்கு. இப்ப ரெண்டு பேருக்கு உடம்பு சரியாயிடுச்சு. அது கடைசியா சின்ன பையன் வந்துச்சா?
சின்ன பையன் தான் இப்போ.
சின்ன தம்பி, என்ன உனக்கு என்ன சொல்ல விரும்புற? என்ன உனக்கு தேவை சொல்ல, மக்களுக்கு தெரியும் என்ன?
என்ன தேவை? எதுவுமே தேவையில்ல. இந்த ஆதார் கார்டு அது இது. நம்ம எதுவுமே குடிசை தங்கி இருக்கிறோம். மழையில காத்துல, மழையில காத்துல புயல்ல எல்லாத்துமே இங்கே தான் தண்ணி குழந்தை குடிச்சு எல்லாமே. ஒரு ஆதார் கார்டு அது இது எங்கன்னா போனால் எதுனா கேள்வி கேட்க மாட்டாங்க. எதுவுமே கிடைக்க வாய்ப்பு இல்லை. குழந்தை வச்சு மழை காலத்தில் இங்கே இருக்கிற திருப்பூரில் தான். வேற என்ன கேட்க போகிறோம் நம்மள அது?
ஆதார் கார்டு தான்.
ஆதார் கார்டு அது இது வாங்கி கொடுத்தா கொஞ்சம் நல்லது தான். எங்கே வாங்கி கொடுக்குறாங்க, எங்கே போகிறது?
ஆதார் கார்டு நானும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஏதாச்சும் ஒரு லோக்கல் ப்ரூஃப் கொடு கொடுன்னு எங்கே போனோம் அதான் கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியும். ஏதாச்சும் பார்க்குறவங்க, மக்கள் பார்க்குறவங்க, அதை பற்றி விஷயம் தெரிஞ்சவங்க தயவு செஞ்சு சின்ன தம்பிக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, எப்படி ஆதார் கார்டு வாங்குறது. ஏன்னா அவர் வந்து இங்கே எத்தனை வருஷமா இருக்கு சின்ன தம்பிங்க?
இங்கே எப்படின்னா ஒரு 16 வருஷமா இருக்கிறேன்.
16 வருஷமா இருக்காப்புல. பட் ஆதார் கார்டு இல்லாம, ரேஷன் கார்டு இல்லாம, எனக்கு ஓட்டர் ஐடி எதுவுமே இல்லாம, ஒரு வீடு இல்லாம இருக்காரு.
எதுவுமே இல்லாம.
ஆதார் கார்டு வந்து எப்படி வாங்குறது, அதாவது லோக்கல் ப்ரூஃப் எதுவுமே இல்லை, அது எப்படி வாங்குறதுன்றது யாராச்சும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நானும் வந்து எங்கெங்கயோ போயிட்டு சுத்தி பார்த்துட்டேன். எல்லாரும் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
இங்கே எதுவுமே இல்லையே.
ப்ரூஃப் எதுவுமே இல்லை. பட் பார்க்கலாம். யாராச்சும் என்ன ஐடியா கொடுப்பாங்க, பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் வச்சு மழையில, எனக்கு மழை வரும்போது தான் எனக்கு சின்ன தம்பி உங்க ஞாபகம் வரும் எனக்கு. நீ அப்புறம் எனக்கு அங்கே ஒரு நாலஞ்சு குடும்பம் இருக்காங்க வீடு இல்லாம. எனக்கு மழை வரும்போது தான் ஞாபகம் வந்துடும். பாவம் என்ன பண்றாங்க, எங்க தங்குறாங்க, என்ன சாப்பிட்டாங்களா இல்லையோன்னு ஞாபகம் வரும் எனக்கு. நான் தான் மறுநாள் நான் ஓடி வந்து பார்ப்பேன்.
மழை நாள் வந்தாலுமே உயிர் கையில் பிடிச்சிட்டு தான் தூங்கணுமே உள்ள.
ஏதாவது ஊர்னா பரவாயில்ல, இது வந்து ஒதுக்குப்புறமா இருக்கு, பக்கத்து சுடுகாடு இல்ல?
சுடுகாடு பிரச்சனை இல்லை. இந்த பாம்பு வந்தாலும் தான் அந்த பயந்தான்.
பாம்பு தான், பாம்பு பயந்தான், பாம்பு பூச்சி பயந்தான்.
அந்த பாம்பு பூச்சி பயந்தான். பயமே.
குழம்பு மிளகாத்தூளா?
மிளகாத்தூள் கொட்டுறோம்.
மிளகு இடிச்ச போட்டியா? கடைசியா போடணுமா?
கடைசியா போடணும்.
இப்போ இருட்டாச்சு, 6:30க்கெல்லாம் இருட்டாச்சு. ஆ? அதான் சின்ன தம்பி பனியன் கைட்டுனா ஜிம் பாடி தான்.
ஜிம் பாடிலாம் சாகுற வரைக்கும் உயிர் இருந்தா போதும்.
நல்லா உங்களுக்கு வேலை செஞ்சு செஞ்சு உடம்பு ஃபிட் ஆயிடுச்சு.
இந்த கம்பெல்லாம் இப்பதான் நம்ம உடச்சுக்கு வந்த வெயில்ல. இந்த கம்பு எடுத்துன்னு போய். வேற எவனா இருந்தா உடைக்க மாட்டான்.
உடைக்க மாட்டாங்க.
ஒரு சோஃபா செட்டு அவ்வளோ நீட்டு இருக்கும். அந்த அவ்வளோ சோஃபா செட்டு நான் போய் உடச்சு வந்தேன்.
உடச்சாண்டியா?
இங்கதான் சொல்லிட்டாங்க.
ஓ, அது
இதெல்லாம் பலகை கப்புன்னு எரியும் நல்லா.
அந்த சோஃபா கடியில அந்த பிளைவுட் அது.
ஆமா, ஆமா. இந்த இது உடச்சு
ஓஹோ.
அது உடச்சா ஒரு 4 நாள் அடுப்புக்கு ஆகும்.
அடுப்புக்கு ஆகும். நான் ஒரு நாள் அந்த பக்கம் இந்த மகாபலிபுரத்துக்கு இப்படி போனேன் 7:30 மணிக்கு. இங்க உங்க குடிசை இருக்கிறதுக்கான அடையாளமே தெரியல, அவ்வளவு இருட்டா இருக்கு. அந்த பக்கம் பார்த்தா அந்த குடிசை இருக்கிறது தெரியல, இந்த வெள்ளை வெள்ளையா தார் தான் தெரியுதே தவிர ஒரு வீடு இருக்கிறதுக்கான அடையாளமே தெரியல. அப்ப இங்க எப்படி இருக்கும் பாருங்க உங்களுக்கு மழை காய் வந்தாக்கா.
மழை வந்தா ரொம்ப பயங்கரமா இருக்குண்ணா. இருட்டெல்லாம் பயங்கரமா இருக்கும். மழையெல்லாம் அடிச்சா வெளியே வர மாட்டோம். கரண்ட் கம்பு வருது, மழைனால பக்கத்துல கொலைனால பக்கத்துலயே வர மாட்டோம். என்ன குழந்தைங்கெல்லாம் வச்சிரும் திடீர்னு அது இந்த ஒரு வாட்டி இந்த அறுத்து வாங்கி அது ஒண்ணு இது ஒண்ணு அறுத்துக்கிச்சு.
அறுத்துச்சா?
அந்த அறுத்து கீழே வந்து எல்லாம் பயந்துட்டு தூரமா தூரமா பண்ணிட்டோம்.
ஐயோ.
போன காலத்து இன்னைக்கு. நல்லா எடுண்ணா. அந்த கோழி தலை, அந்த கோழி காலு.
கடிச்சு பை பைகரிச்சுட்டாயா?
ஆயிடுச்சுப்பா.
இருட்டாயிடுச்சா?
வா, நல்லா கொத கொத கொதன்னு நல்லா வேகட்டும். பசங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு கரண்டி போடு.
இது வேலை தான் வேலை.
தோல் తీసేది, தோல்.
என்ன இப்போ இது மிளகு போட்டியா?
மிளகு.
லாஸ்டா மிளகு நசுக்கி போட்டிருக்கேன்.
பூண்டு மிளகு.
பூண்டு மிளகு.
ஆமா. வேற ஆறுமுகம், అది పెట్టుకోండి, మంచిగా తాగండి వచ్చి.
என்னாச்சு, இந்த குழம்பு ஓரளவுக்கு முடிஞ்சுதா?
அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு.
Okay, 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 okay.
పై, అయ్యో, పయ్య కావాలి కుట్టిగా. వాళ్ళకు టైం ఇది ఎప్పుడు ఎడగనుబా.
7 மணிக்கு, 7 மணிக்கு.
కుమ్ముడా, అవన పిల్లగా పోయింది వారు.
7 மணி வரையும் ఉంటుకా, నాకు గుర్తు నువ్వు తిరుగు పోదాకా. ఆత్రపూడి.
ఆశీర్వాదం.
తాయి చేస్తే 7 மணி வரையும் ఉంటున్నా.
ఆశీర్వాదం తరంగా.
కాసు, కాసు, కాసు.
10 రూపాయలు సొప్పు కొనండి సొప్పు.
కాసు, కాసు.
మరి 10 రూపాయలు సొప్పు కొనండి.
కాసు. పాలు తాగిందా ఆవిడ?
తాగక, ఇప్పుడు పాలు తాగంట. అట్లే తాగింది.
சரிம்மா, சரிம்மா, பார்த்து பத்திரமா இருங்க.
ஆ, சரிண்ணா, ரொம்ப
மழை வந்தா பார்த்து பத்திரமா இருங்க. கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்க வேண்டியது கிடைக்கும். கிடைக்கும், கிடைக்கும், பயப்படாதீங்க.
சரி, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி, நன்றி சின்ன தம்பி.
ஆ, ஆ.
சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க.
ம், சரிண்ணா.